சகேயுவை மாற்றின தேவன், சகேயுவை சந்தித்த தேவன் இந்த வார்த்தையை கேட்கிற உன்னையும் என்னையும் மாற்றுவாராக, சந்திப்பாராக. விசுவாசிக்கிறவன் கையை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்திக் கொள்ளுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் எங்களை மாற்றுகிறார். ஆமென் சொல்லுங்கள். ஆண்டவருடைய பிரசன்னம் எங்களை மாற்றுகிறது. அப்படி என்றால் எங்களுடைய சமயத்தை அது மாற்றவில்லை, எங்களுடைய மதத்தை மாற்றவில்லை, எங்களுடைய மொழியை மாற்றவில்லை, எங்களுடைய நிறத்தை மாற்றவில்லை, எங்களுடைய இனத்தை மாற்றவில்லை. ஆண்டவர் பிரசன்னம் எங்களுடைய மனதை மாற்றுகிறது. கையெத்தி சொல்லுங்க அல்லேலூயா. வேதத்தை வாசிக்க சொல்லும் பொழுது வேதத்துகளை குனியலாம். இப்ப கையெத்தி சொல்லுங்க அல்லேலூயா. ஆண்டவர் எங்களுடைய மனதை மாற்றும்படிக்கு பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தார்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்றைக்கும் நிறைய பேர் தங்களுடைய மனது மாற்றப்படாமல், தங்களுடைய சிந்தனைகள் மாற்றப்படாமல், தங்களுடைய வாழ்க்கைகள் மாற்றப்படாமல் வெறுமனே பெயரை மட்டும் மாற்றி இருக்கிறார்கள், ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறார்கள், தங்களுடைய சமயத்தை மாற்றி இருக்கிறார்கள். ஆனால் அவருடைய வாழ்க்கையிலே கர்த்தர் எதிர்பார்க்கிற மாற்றம் என்ன என்பதை சகேயு இன்றைக்கு எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நிறைய பேர் நினைக்கிறது ஞானஸ்நானம் எடுத்தால் மாறிவிடுவோம் என்று சொல்லி. எல்லாருக்கும் இருக்கிற ஒரு காரியம், ஞானஸ்நானம் எடுத்து விட்டால் வாழ்க்கைகள் மாறிவிடும். ஆகையினால்தான் அநேக போதகர்கள் சபைக்கு வந்த உடனேயே ஞானஸ்நானம் கொடுக்கிறார்கள். அது தவறு இல்ல. ரட்சிக்கப்பட்டால் சபைக்கு வந்த உடனே கொடுப்பதை வேதம் அங்கீகரிக்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இயேசுவை விசுவாசித்து நீ உன்னை ஒப்புக் கொடுத்தால் அடுத்த கணமே உனக்கு ஞானஸ்நானம் எடுக்க முடியும்.
ஆமென்.
ஆனால் அந்த விசுவாசிக்கிற உன்னுடைய வாழ்க்கையிலே மாற்றங்களை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இந்த உலகம் எதிர்பார்க்கிறது.
அல்லேலூயா. ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவரும் எதிர்பார்க்கிறார், இந்த உலகமும் அதை எதிர்பார்க்கிறது. அதுதான் ஒரு பகுடிக்கு ஒரு கதையை சொல்லுவார்கள். ஒரு போதகர் இருந்தார். அந்த போதகர் அவருக்கு ஆட்டிறைச்சி கறியண்டா நல்லா பிடிக்கும். ஆட்டிறைச்சி கறியண்டா நல்லா சாப்பிடுவார். ஒரு முறை அவருக்கு சமைக்கிற ஒரு வேலைக்காரனுக்கு, நீங்க ஒரு பேரை வைங்க, சின்னசாமி என்று வைங்க, சின்னசாமி. இந்த சின்னசாமி தான் அவருக்கு சமைக்கிறது. பானு கவனிங்க பாசற, சின்னசாமி தான் அவருக்கு சமைக்கிறது. இப்ப இந்த சமைக்கிற இந்த சின்னசாமி ஒரு பயங்கரமான ஒரு பாவி, குடிகாரன், அநேக அசுத்தங்கள் அவனுடைய வாழ்க்கையில் இருந்தது. ஆனா இந்த போதகர் அப்படி இருந்தும் அவனை தன்னுடைய வீட்டு வேலைக்காக வைத்திருந்தார். இப்படி இருக்கிற ஒரு கட்டத்திலே அவர் அவனுக்கு ஆலோசனை சொல்லி சொன்னார், சின்னசாமி, நீ தொடர்ந்து தொடர்ந்து குடிச்சு கொண்டிருக்கிற, வெறிச்சு கொண்டிருக்கிற, நீ ஞானஸ்தானம் எடுத்தால் உன் கெட்ட குணங்கள் எல்லாம் மாறி போயிடும். ஆகவே சின்னசாமி கேட்டான், பாஸ்டர் ஞானஸ்தானம் எடுத்தா பாவம் எல்லாம் என்னை விட்டு போயிடுமா? அவர் சொன்னார், நீ ஞானஸ்தானம் எடுத்தா எல்லாம் உன்னை விட்டு போயிடும். ஆனால் அவனுக்குள் அவனுடைய உள்ளான உள்ளத்துல குடிகளை, வெறிகளை, அசுத்தங்களை விடுவதற்கு அவன் தீர்மானிக்கவும் இல்லை, அவனுக்கு வாஞ்சையும் இல்லை. ஒரு நாள் வலுக்கட்டாயமாக தங்களுடைய சபை ஆராதனையிலே அந்த போதகர் என்ன செய்தார்? இந்த சின்ன சாமிக்கு என்ன கொடுத்தார்? ஞானஸ்தானம் கொடுத்தார். ஞானஸ்தானம் கொடுத்துட்டு அவனுக்கு சொன்னார், இனி நீ சின்னசாமி இல்ல, இனி நீ பீட்டர் போல். என்னது? பீட்டர் போல். சொல்லுங்க, ரெண்டு பேர், பேதுருவையும் பவுலையும் சேர்த்து வச்சார்.
பீட்டர் போல்.
இனி நீ சின்னசாமி இல்ல, பீட்டர் போல் என்று சொல்லி அவனை மாற்றி விட்டார். ஆனால் அதற்கு பிறகும் அவனுக்குள்ள என்ன அது? குடிக்க வேண்டும், வெறிக்க வேண்டும், குடும்பத்தோடு சண்டை போட வேண்டும், இவைகள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஒரு நாள் இந்த சின்னசாமி இந்த பாஸ்டருக்கு எல்லாருக்கும் ஞானஸ்நானம் கொடுக்கிறபடியால் இவருக்கு ஒரு பாடம் படிப்பிக்க வேண்டும் என்று நினைச்சான். ஆகவே அவன் நினைச்சு ஒரு நாள் இவர் வாஞ்சித்த ஆட்டிறைச்சி கறி சமைக்கிற நேரத்துல கொஞ்சம் சோயா மீட்டையும் வேண்டி சோயா மீட் கறியும் வச்சான். ஆட்டிறைச்சியை நல்லா மணக்க மணக்க வைத்தான். ரெண்டு கறியும் வைத்து விட்டு போதகருக்கு கொண்டு போய் சோயா மீட் கறியை கொடுத்தான். இப்ப போதகர் அந்த கறியை பார்த்தா என்னவா இருக்குது?
Soya
soya meet. இப்ப பாஸ்டர் கேட்டார், டேய் பீட்டர் போல், நான் உனக்கு ஆட்டிறைச்சியில வேண்டி தந்தேன், என்னடா சோயா மீட்டை கொண்டு வந்திருக்கா? மனமெல்லாம் ஆட்டிறைச்சி மணக்குது கிச்சனுக்குள்ள, சோயா மீட்டை கொண்டு வந்திருக்க. அவன் சொன்னான், இல்லை இது சோயா மீட் கறி இல்ல பாஸ்டர், இது என்ன கறி?
ஆட்டிறைச்சி கறி.
ஆட்டிறைச்சி கறி. அவர் சொன்ன, இல்ல இல்ல இது சோயா மீட் கறியடா. இல்ல பாஸ்டர், இது ஆட்டிறைச்சி கறி. அப்ப அவர் என்ன செய்தார்? பாஸ்டர் இங்க பாரு நான் காட்டுறேன்னுட்டு அந்த சோயா மீட்டை எடுத்து சாப்பிட்டுட்டு பிச்சு கடையில் சோயா மீட்டான். அப்ப அவன் சொன்னான், பீட்டர் போல், ஐயோ மறந்துட்டேன், சோயா மீட் கறிக்கு நான் ஞானஸ்தானம் கொடுக்க மறந்துட்டேன் பாஸ்டர் என்று சொல்லிட்டு கொஞ்சம் தண்ணியை கொண்டு வந்து அந்த சோயா மீட் கறி சட்டியை வச்சுட்டு சொன்னான், சோயா மீட் கறியே, சோயா மீட் கறியே, இனி நீ சோயா மீட் கறி என்று அழைக்கப்படாமல் நீ ஆட்டிறைச்சி கறி என்று அழைக்கப்படுவாயாக.
ஆட்டிறைச்சி.
ஞானஸ்நானம் கொடுத்துட்டு அவன் சொன்னான், பாஸ்டர் சோயா மீட்டாக இருந்த கறியை ஆட்டிறைச்சியா மாத்திட்டேன், சாப்பிடுங்க பாஸ்டர்.
அப்போ என்னடா இது, என்ன எங்கடா கண்டுபிடிக்கிற? அது சோயா மீட்டா தானே இருக்குது. அப்பத்தான் அந்த சின்ன சாமியா இருந்து பீட்டர் போலா மாறினவன் சொன்னானா, நானும் இப்பவும் சின்ன சாமியா தான் இருக்கிறேன். என்னவா இருக்கிறேன்? நீங்க தான் என்ன பீட்டர் போல் என்று கூப்பிடுறீங்க, நீங்க தான் என்ன அந்தோணி என்று கூப்பிடுறீங்க, நகோமி சிஸ்டர் என்று கூப்பிடுறீங்க, லேயா சிஸ்டர் என்று கூப்பிடுறீங்க, அண்ணா சிஸ்டர் என்று கூப்பிடுறீங்க, எரேமியா பிரதர் என்று கூப்பிடுறீங்க, போல் பிரதர் என்று கூப்பிடுறீங்க, மோசஸ் பிரதர் என்று கூப்பிடுறீங்க. ஆனால் நான் இன்னும் யாரு?
கந்தசாமி.
சின்னசாமி தான். இன்றைக்கு அநேகருடைய ஞானஸ்தானங்கள் இப்படித்தான் இருக்கிறது. ஏதோ சபையின் எண்ணிக்கைக்காக, தங்களுடைய மாற்றங்களுக்காக ஞானஸ்தானம் என்று சொல்லுகிறார்கள். நேற்றைய தினத்திலே ஒரு குடிகார சகோதரனை நான் சந்தித்தேன். அவனை சந்திக்கும் பொழுது பயங்கரமாய் குடித்து மரித்திருக்கிறான். என் கண்ணுக்கு முன்னால மல்லாவி பார்ல குடிக்கிறான். நான் ரோட்டில் கண்டு கதைக்கும் பொழுது அவன் சொல்லுகிறான், பாஸ்டர், இந்தியாவில இருந்து டேவிட் பாஸ்டர் எங்கட சர்ச்சுக்கு வந்திருக்கிறார். நான் கேட்டேன், யாரு? David pastor. Right, என்ன பிரச்சனை? டேவிட் பாஸ்டர் அவற்ற கையால வார கிழமை நான் ஞானஸ்நானம் எடுக்க போறேன். வார கிழமை நான் என்ன எடுக்க போறேன்?
ஞானஸ்தானம்.
எங்க இருந்து வந்த போதகர்?
இந்தியாவில்.
சரியா புழுகமா சொல்லுகிறார். இந்தியாவிலிருந்து வந்த டேவிட் பாஸ்டர் கையால நான் ஞானஸ்நானம் எடுக்க போகிறேன். என்னய்யா, வெளிப்படையான மாற்றங்களை செய்யவா ஆண்டவர் வந்தார்? இல்லை, உள்ளான மாற்றத்தை கொடுக்கவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆகவே இந்த வார்த்தையை கேட்கிற வடகாடு சபை உண்மையான மாற்றத்துக்குள் வர வேண்டும் என்று ஆவியானவர் விரும்புகிறார்.
ஆமென்.
உங்களுக்கு ஊழியம் செய்கிற தேவ ஊழியக்காரனும் நான் அதை விரும்புகிறேன். சகேயுவை பார்க்கும் பொழுது இதுவரைக்கும் அவன் பாவி, இதுவரைக்கும் அவன் ஆயக்காரன், இதுவரைக்கும் ஆண்டவருக்கு பிரியமில்லாதவன், ஆண்டவரை அறியாதவன். ஆனால் ஆண்டவரை அவன் சந்தித்தவுடனே மூன்று மாற்றங்கள் அவனுக்கு வந்தது. அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
கையெத்தி சொல்லுங்க அல்லேலூயா.
அல்லேலூயா.
மூன்று விரல் காட்டி சொல்லுங்க, மூன்று மாற்றங்கள்.
மூன்று மாற்றங்கள்.
நல்லா சொல்லுங்க, மூன்று மாற்றங்கள்.
மூன்று மாற்றங்கள்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த மூன்று விதமான மாற்றங்களையும் இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் சமூகத்திலே நான் உங்களோடு பேசுவதற்கு முன்பதாக வாஞ்சையோடு நாங்கள் பாடுவோம். மாறவே ஆசைப்படுகிறேன், மாற்றிவிடும் அருமை நேசரே. நல்லா சந்தோஷமா கைதட்டி, மாறவே ஆசைப்படுகிறேன்.